Hi, hi, hi friends, hi, good morning, welcome back to my channel Durga Devi K. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சீக்கிரம் லைவ் வந்துருங்க. மழை வரும்னு பார்த்துட்டே இருந்தா வெயில் அடிக்குது. ஹாய். ஃபர்ஸ்ட் கமெண்டா? Super super. Notification வந்துச்சா? ஓகே, ஃபேஸ்புக்லலாம் நோட்டிஃபிகேஷன் பக்காவாக வந்துடுது. Okay, hi mister Dhanush, hi mister Vamsi Krishna, hi mister Srikanth, வணக்கம். Hi mister Bala, hi mister Bhaskar, hi mister Sri natural beauty, thank you. Hi mister Thangaraj, hello. Hi mister Keerthi, hi. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun DD official. How are you? I'm fine, Mr. Srikanth. How are you? Hi, Durga. Darling, ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க dress super, thank you. Hi mister Ilango Arasu. கரெக்டாக வந்துருச்சா? Okay, thank you. Tiffin ஆச்சா? Hi, hi mister Thangaraj, hi mister Selvam. Hi, hi mister Manju, hi mister Amrath, hi mister Shakeer, வணக்கம். Hello, hi mister KN. Okay, குட்டா, thank you. Hi mister Suresh, hi mister Singh, hi. <laughs> வணக்கம் வணக்கம். உங்கள் சிரிப்புக்கு நான் அடிமை. Thank you mister Raman. Hi mister Sukumar, hi, hi mister Sathya, thank you, thank you so much. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Strawberry Arjun DD official YouTube channel name, Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga Devi. Okay, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. <laughs> ஓகே, தேட்டரில் first day first show ticket கூட ஈஸியாக வாங்கிடலாம் போலே. ஆனால் இந்த ஃபஸ்ட் கமெண்ட்டு ரொம்ப கஷ்டம், எப்போ வருவீங்கன்னு தெரியாது. ஓ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
Looking so cute. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. Hello, hi mister Balamurugan, good morning. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi mister Bharathi, hello, hi, வணக்கம். ஈவினிங் 5 o'clock வந்து யூடியூப் சேனலில் லைவ் இருக்குது. டெய்லியும் 5 மணிக்கு லைவ் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துருங்க யூடியூப் சேனலுக்கு. ஹாய் மிஸ்டர் சுரேஷ், வணக்கம். அழகா இருக்கு, <laughs> thank you. Hi, you from Tiruppur. Hi mister Raghu, hello, hi. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஓகே, எல்லாம் லைக் பண்ணிடுங்க. எனக்கு லைக்லாம் கவுண்டே காட்டலைங்க இங்கே. Your eyes very very beautiful. Thank you mister Naveen, thank you. ஸ்கூட்டியில் round கூட்டு போகிறீங்களா? ஆ ஓகே, கண்டிப்பாக. Hi mister Moulin, hi mister Veera, hi mister Manikandan. அதுக்குள்ளே லைவ் பிளேஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்களா? மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். Okay, YouTube channel name Strawberry Arjun DD official membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram ID Strawberry Arjun DD, Facebook ID Durga Devi K. Okay, hi mister Naveen, வணக்கம். Hi mister Suresh, hi mister Balaji, hi mister Raj, hi mister Amrath, hi mister Ramesh, hi Manoj, வணக்கம். You name வந்து துர்கா தேவி கே. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Hi mister Naveen Kumar, hi. Hi mister Mohammed, hello. Hi mister Ramesh, hi hi, வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Hi mister Vasu, hi. Hi mister Thala Gokul, hi. என்ன விலை அழகே பாடணுமா? என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேனோ, ஒரு நொடி இல்லாமல் மௌனமாகிறேன்.
படைத்தான் இறைவன் உனையே, மலைதான் உடனே அவனே, அழகை பிழைக்கும் தருமை உனக்கு கண் விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு, விடிய விடிய தினமே உயிர் கொண்டு வேணும் பதுமையே, உன்னை விட இல்லை புதுமையே, உன் புகழ் வையமும் சொல்ல சித்தன வாசனில் உள்ள சித்திரம் வைக்கிறது மெல்ல அழகே. காக்கா, what is singing? Thank you, thank you. Hi Mister மோகன், ஹாய் மிஸ்டர் அலெக்ஸ், வணக்கம். Hi Mister Sakthi, hi Mister Gnanagiri, hi Mister Ayyappan, hi Mister M M. Competition இல்லாமே ஜெயிச்சிரு. ஆமாம், கண்டிப்பாக உங்கள் அழகான சிரிப்புக்கு நான் அடிமை. இங்கே வந்து நின்று தான் கத்துது சாப்பாடு வைக்க சொல்லி. அங்கே இருக்கு, அப்போ இங்கே வந்து கத்துது. ஹலோ, கேட்கல சத்தமா? இப்போ கேட்குதா? ஓகேவா? ஹாய், காலை வணக்கம், காலை வணக்கம். ஏ ஷூ, அமைதியா இரு, வருவாங்க. காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கீழே ஆர்ட் சிம்பிள் இருக்குல்ல, உங்களுக்கு ரியாக்ஷன் காட்டுதான்னு பாருங்க. இல்லை இல்லை, ஸ்டார்ஸ் தான் காட்டுது, ஸ்டார் மட்டும்தான், மற்றபடி லைக் வந்து கவுண்டே தெரியாது. யூடியூப் மெம்பர்ஷிப் வந்து பாருங்க, ஓகேவா? காதாலியா, thank you, thank you so much. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மோர் சாங் பண்ணணும். என்ன பாட்டு? இந்த ஹேர்ஸ்டைல் சூப்பராக இருக்குங்க, தேங்க்யூங்க. என்ன பாட்டு பாடுறது? நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே, போக போக ஏனோ நீல தூரமே, மேகம் வந்த போகும் போக்கில் தூறல் கொஞ்சம் தூருமே, என் அச்சம் ஆசை எல்லாம் தள்ளி போகட்டும், எந்த இன்பம் துன்பம் எல்லாமே உன்னை சேரட்டும். நான் பகலிரவு நீ கரநிலவு, என்னை மலையில் உன் துணை அழகு. ஓகே, சேனலில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணது.